ஆர்ஜே பாலாஜன் StarAikelungal Lakshman life ஒரு கேள்வி கேட்டார். You perfectly right, no mood to see I P L as C S K is not there. நீங்கள் எல்லாரும் ஃபன்னியாக பேசுறதுனால ஏதோ பார்க்குறோம். Thanks for entertaining us. ஆமாண்டா தம்பி, இங்கே பாருடா, நான் அந்த மற்றவங்க மாதிரிலாம் இந்த மேட்ச்சில் உயிர் இருக்கா அப்படி கேட்க மாட்டேன். இல்லைனாலும் பாடுறா, தெரியாமல் சிஎஸ்கே பிளே ஆஃப் வரும்னு சொல்லிட்டு ஒரு வாரம் டேட்டு கொடுத்து வச்சு வச்சுட்டேன்டா. நாலு பிளே ஆஃபும் வருவேன்டா. யாருமே விளையாடினாலும் நாங்கள் பேசுவோம்டா. டேட்டு கொடுத்தாச்சுடா. எப்போ வராத போதெல்லாம் எங்கே பார்த்தாலும் ஏன் வரலன்னு கேட்பல்ல, இப்போ வரேன்.
ஏங்க பாவங்க, லக்ஷ் ஃபார் லைஃப் நல்லா தானே கேட்டிருக்காரு. Laksh for life, thank you buddy, you are really sweet buddy.
ஆ இருடா இருடா, you are all super commentators. அவர் முத்தம் கொடுக்கும்போது இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, நான் இருங்க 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 uncle இருங்க, அது படிக்க வேணாம் இன்னொரு வாட்டி.
Laksh for life, thank you. சூப்பருங்க, என்ன நல்லா சொல்லியிருக்காருங்க. Thanks for entertaining us, super commentator சொல்லியிருக்காரு.
அங்கிள் ஒரு வாரம் கேளுங்க அங்கிள், பாருங்க ஓகேவா, போயிட போறீங்க. நேத்திக்கெல்லாம் ஸ்டாரை கேளுங்கள்ல எந்த கேள்வி எடுக்கிறதுனே எங்களுக்கு தெரில. மொத்தம் மூவாயிரத்தி முந்நூறு கேள்வி வந்தது. இன்னைக்கு நான் சொல்றேன் பஞ்சமிடாய் கிட்ட, டேய் ஸ்டாரை கேளுங்கள ஒரு கேள்வி என்ன அண்ணா கேள்வியே வரலண்ணா. டே நீ டிவி பாடுறா, நாலு மேட்சுக்கும் பிளே ஆஃப் நான் இருப்பேன்டா. இப்போதான்டா கேமராமேனே தூங்கி எஞ்சிக்கிட்டாரு, கேமராவை இப்போதான்டா திருப்பி க்ளோஸ்அப் வைக்கிறாரு. இங்க பாடுறா, இன்னைக்கு நாங்களே இப்படி இருக்கணும், நீ அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற ஒரு பெரிய தோல்வி. ஸோ அடுத்த மேட்ச் அப்படி இருக்காது, ராஜஸ்தான் ராயல்ஸ் மேட்ச். ஐயோ பொய் கூட சொல்ல வர மாட்டேந்தே. சரி நீங்கள் சொல்லுங்க, ஏதாவது நன்றி சொல்லி பார்க்க சொல்லுங்க நாலு மேட்ச்.